Hello மக்களே வணக்கம். என்னடா இது வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன்னு பார்த்தீங்களா? இதுதாங்க கவ் ஆன்டி கிக் பார். அதாவது நம்ம உதைக்கிற மாடு யாராவது ஒரு சிலர் விவசாயிகள் வச்சுருப்போம். அந்த மாட்டுக்கிட்ட வந்து கயிறை கட்டி கறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் பாருங்கள், இதை வந்து அப்படியே போட்டு பாருங்கள், இந்த இடத்துல கீழே போடணும். இப்படி கீழே அதில் லாக் பண்ணி அப்படியே பாருங்கள், அப்படியே மேலே பாருங்கள், இந்த இடத்துல இந்த முதுகுக்கு இந்த பக்கம் முதுகு இருக்கு இல்லைங்களா, இந்த முதுகுக்கு இந்த பக்கம் அது நமக்கு தகுந்த மாதிரி லாக் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டா எப்படியாப்பட்ட உதைக்கிற மாடாக இருந்தாலும் நம்மளை உதைக்காதுங்க. கயிறே கட்ட தேவையில்லை இனி. பாருங்கள், எந்த மாதிரி உதைக்கிற மாடானாலும் சரிங்க. இங்கே பாருங்கள், லாக் கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லாக்கு. இதுலேயும் லாக் கொடுத்துருக்காங்க, மேலேயும் லாக் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி லாக் கொடுத்துருக்காங்க. இந்த லாக் வந்து நீங்கள் பெரிய மாடு சின்ன மாடு அந்த மாட்டுக்கு தகுந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாங்க. இதை கழட்டிக்கலாம். இதை வந்து இப்போ நான் திருப்பி கழட்டிக்கலாங்க. திருப்பி கழட்டி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க எல்லா மக்க மக்களுக்குமே, மாடு வச்சுருக்கவங்களுக்கு மெயினாக இது ரொம்ப யூஸுங்க. எந்த மாதிரி உதைக்கிற மாடானாலும் சரிங்க, உதைக்கிறதே இல்லை. உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதை தனியாக பிரித்து காட்டுறேன் பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள். வணக்கம். அதை காட்டினேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வாட்டி மாட்டுக்கிட்ட போட்டு காட்டினேன் இல்லைங்களா, அதோட இதாங்க பாருங்கள். இதுதான் கவ் ஆன்டி கிக் பார். பார்த்தீங்களா? இதை தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. தனித்தனியாக பிரித்து நம்ம வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குங்களா பாருங்கள். இந்த கம்பெனியில் தான் நான் வாங்கினேன், MKZ agri. இவங்ககிட்ட தான் வாங்கினேங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பொருள் தரமும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இந்த நம்பர் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாங்க. உதைக்கிற மாடு எந்த மாடுனாலும் இனி கயிறு கட்ட தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. இதை போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா, இந்த இவங்ககிட்ட தாங்க வாங்கினேன் நான். இதை பாருங்கள், லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், இப்படி தான் லாக் பண்ணுறதுக்கு அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது அந்த இதில் போய் லாக் ஆயிருங்க பார்த்தீங்களா?
ஏன்னா நானே வீடியோ எடுத்து போடுறேங்க. வீடியோ எடுக்க யாரும் இல்லாதனால நானே எடுத்து போடுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. உதைக்கிற மாடு யார் வச்சுருந்தாலும் இனி பயப்படவே தேவையில்லைங்க. இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அது மாதிரி தேவைப்படுறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்ததுங்க. ஒரு மாடை வந்து ரிட்டர்ன் திருப்பி அனுப்பி விட்டாங்க. நான் விற்ற மாடை திருப்பி ரிட்டர்ன் அனுப்பி விட்டாங்க. இது உதைக்கிற மாடுங்க, என்னால் சமாளிக்க முடியாதுங்கன்னு அனுப்பி விட்டாங்க. அந்த மாடு தான் இப்போ நான் கறந்து உங்கள்கிட்ட காட்டினதுங்க. இந்த மாடு இது இது போட்டிங்கன்னா உங்களுக்கு உதைக்கவே உதைக்காதீங்க. இது போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா. நன்றி, வணக்கம்.